Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம REVAS World என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் அண்ட் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் வந்து ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் உப்பும் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சோண்டு புதினா இலை, இந்த ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கர் மூடிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். மட்டனை பொறுத்து கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட வேண்டியது வரும், பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக வந்து ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை, அப்புறம் லவங்கம், பட்டை, ஏலக்காய் இதெல்லாமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம் இதையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் குழம்புக்கு. எப்பயுமே நான்வெஜ்ஜை பொறுத்த அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். ஸோ சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே மட்டனுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும். சிக்கனுக்கு நம்ம நிறைய சேர்த்துக்கலாம், ஆனால் மட்டனுக்கு ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை இருந்தாலும் அதையும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து வேக வச்ச மட்டனை நம்ம தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு சூப்பு மாதிரி குடிப்பாங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த சூப்பை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அப்படியே தண்ணியாக தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கொதிக்கணும்.
இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். எப்பயுமே மட்டன் குழம்பை பொறுத்த அளவுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மிளகு ஜீரக பொடி கொஞ்சம் நம்ம நிறைய ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் ரெண்டுமே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வேணும் அப்படின்னா நீங்கள் மட்டன் மசாலா இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, இல்லை அப்படின்னா வீட்டில் அரைச்ச மசாலா பொடி இருக்கும் இல்லையா, நம்ம வந்து கரம் மசாலா இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் தேங்காய் வந்து கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் பாலாக ஊற்றுறதா இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ரெண்டு பத்த தேங்காய் எடுத்துகிட்டு அது கூட வேணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பும் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் அந்த குழம்பு கொஞ்சம் கெட்டி ஆகுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ இப்போ குழம்பு வந்து கெட்டி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான மட்டன் குழம்பு ரெடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.